அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஒவ்வொருத்தங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்போம். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு வேண்டுதலானது, விருப்பமானது இப்போ நமக்கு சீக்கிரமாக நடக்கணும், அதுவும் ரொம்ப எமர்ஜென்சியாக உடனடியாக வந்து இதுக்கு தீர்வு கிடைச்சா தான் அடுத்த கட்டத்துக்கு வந்து அதை நகர்த்தி செல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் இருப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இப்போ வந்து குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, உங்களுக்கு வந்து வேலை இல்லை அப்படிங்கும்போது இப்போ இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு ஒரு வேலை கிடச்சிச்சு அப்படின்னா அதுலேருந்து எனக்கு சம்பளம் வரும், இதன் மூலமாக எங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த வறுமை வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருக்கும். அல்லது நீண்ட காலமாக திருமணம் ஆகாமல் வரனெல்லாம் தட்டி தட்டி போகுது பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ஏன் உங்கள் பொண்ணுக்கு மட்டும் இன்னும் ஆகவே மாட்டேங்குது, வரதெல்லாம் தட்டி போகுது, ராசி இல்லாதவங்களா இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் வந்து எழுப்ப ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது கடவுளே நம்மளுக்கு சீக்கிரமாக வரன் அமைஞ்சிடணும், கல்யாணம் ஆகிட்டா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி ஏங்குவோம். அதுபோல் இப்போ குழந்தை பிறக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அதில் பாசிட்டிவான ரிசல்ட் வரணும். இப்போ வந்து அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்குது, அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கணும் அந்த மாதிரி. அடுத்தது வேறு ஏதாவது ஒரு முக்கியமான தேவைக்காக பணம் வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருப்பீங்க. அந்த பணமானது அது ஸ்கூல் ஃபீஸ்க்காக இருக்கலாம், இல்லை உங்கள் பொண்ணு பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கலாம் அதற்காக இருக்கலாம், இல்லை வீடு கட்டிகிட்டு இருக்கீங்க அதுக்கு வந்து பணம் தேவைப்பட்டிருக்கலாம். இது போல் ஏதாவது ஒன்றுக்கு இப்போ பணம் தேவைப்படுது, இந்த வாரத்தில் கிடச்சிச்சின்னா நல்லா இருக்குமே, நம்ம பணம் கேட்டவங்க கிட்டேருந்து கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே, மேலும் லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், அது இந்த வாரத்தில் சேங்ஷன் ஆனால் பரவாயில்ல, ஆகுமா ஆகாதான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எமர்ஜென்சி சுச்சுவேஷன். இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோ நீங்கள் எத்தனை மணிக்கு பார்த்தாலும் சரி, இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி, நிச்சயமாக வந்து இந்த நாளை பயன்படுத்தி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் செய்யும்போது கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் விருப்பங்கள் கண்டிப்பாக வந்து நிறைவேறே தீரும். இது ஒரு அனுபவ உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இதை நிறைய பேர் வந்து செஞ்சு பலனடைஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு வந்துட்டு செய்யலாம். எனக்கு பாருங்கள் உடம்பு சரியில்லை, சரி கொஞ்சம் ரெண்டு நாள் வீடியோ போடாமல் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா எல்லாமே இம்பார்ட்டன்ட் டேஸாகவே வருது. இப்போ இந்த நாளில் எனக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டிய தகவல் சொல்லலைன்னா ஏதோ ஒரு குற்ற உணர்வாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஐயோ நம்மளை நம்பியும் ஒரு கொஞ்சம் பேர் பார்க்குறாங்க, அவங்களுக்கான இந்த நல்ல விஷயத்த நம்ம அந்தந்த நாளில் சேர்க்கலை அப்படிங்கும்போது அது ரொம்ப கஷ்டமாக போயிருமே அப்படிங்கிறனால தான் நானும் வந்து போட வேண்டாம்னு நினச்சாலும் மனசு வந்து உறுத்துது, எப்படியோ பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறேன். அது மாதிரி தான் இதுவும் ஒரு முக்கியமான பதிவாக போச்சு. சரி, இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இது செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு நேரம் காலமும் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். மேலும் இது வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான். அதனால் வந்துட்டு பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு சீக்கிரம் ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் வந்து இதை செய்யுங்க. உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லையே, ஏதாவது ஒரு வகையில் பிரபஞ்சமோ கடவுளோ நமக்கு உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு ஏங்குறவங்கெல்லாம் இந்த மெத்தடை அவசியம் வந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இருந்துச்சுன்னா போதுங்க. இந்த சோம்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடியது. தக்காளி சாதத்துக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த சோம்பு வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நல்லா வந்து ஒரு நறுமணம் மிகுந்த ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனுடைய வாசத்திற்கே மகாலட்சுமி தாயார் வந்து நம்மளுடைய வீட்டில் நித்திய வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பச்சை நிறத்தில் இருக்கும், ஜீரகம் சைஸில் தான் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு நறுமணம் இருக்கும், பச்சை நிறத்தில் இருக்கும். தெரியாதவங்க பாருங்கள், ஸ்க்ரீனில் வந்துட்டு கொடுக்குறேன். இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்தது எந்த ஒரு கோடுகளும் கிறுக்கல்களும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் க்ரீன் கலரும் எடுத்துக்கலாம். வெறும் பண தேவைக்கு மட்டும் அப்படின்னா க்ரீன் வந்து எடுத்துக்கோங்க. மற்ற கோரிக்கை நிறைவேறணுன்னா நீங்கள் ரெட் பயன்படுத்துறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், எந்த ஒரு கஷ்டமான ஒரு நினப்பையும் இந்த இடத்துல மனசுக்குள்ளார கொண்டு வராதிங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த பேப்பரில் ஒரே ஒரு முக்கோணம் வந்து வரைங்க. இந்த ட்ரையாங்கிள் ஷேப் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் நேரடி ஆற்றலை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த முக்கோணத்தினுடைய மூன்று பக்கத்துலேயும், அதாவது மூன்று கார்னர் இருக்குது இல்லையா, இந்த மூன்று கார்னர்லேயுமே three six nine three six nine three six nine அப்படிங்கிற பிரபஞ்ச ஆற்றலோட பலன் மிகுந்த இந்த நம்பரை வந்து எழுதிக்கணும். இன்றைக்கே இந்த நம்பர் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்கு உண்டான ஒரு போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை. இதில் நமக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் பன்னிரெண்டுங்கிறதுல ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு த்ரீங்கிற நம்பர் வந்து கிடச்சிருது. அடுத்து இந்த வருடமானது இருபத்தி நாலாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை ஆறுன்னு கிடைக்கிது. அடுத்தது ஆங்கில தேதி பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை ஒன்பதுன்னு கிடைக்கிது. இப்போ த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்து இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. சாதாரண நாள்லேயே இந்த நம்பர் வந்து நல்லா ஆக்டிவாக ஒர்க் ஆகுங்க. இருந்தாலும் இது போல் செயற்கை வரும்போது நம்ம அதை யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாகவே வந்து ரிசல்ட் கிடைக்கும். சாதாரண நாளில் ரிசல்ட் கிடைக்கலனா கூட இந்த நாளில் செய்யும்போது கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் இப்போ நீங்கள் முக்கோணத்தின் மூன்று பக்கத்தில் three six nine three six nine three six nine எழுதிக்கோங்க. நடுவில் என்ன கோரிக்கை நடக்கணுமோ அதை ஒரு வார்த்தையில் வந்து எழுதுங்க. பணம், மணி, வேலை, இல்லைன்னா ஜாப், குழந்தை, சொந்த வீடு, திருமணம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து எழுதிக்கோங்க. கீழே வந்து ஒரு ஒன்பது முறை வந்து சீரியல் நம்பர் எதையுமே போடாதீங்க. ஒன்பது முறை அந்த பாக்ஸில் ஒரே வார்த்தையில் வர மாதிரி எழுத சொல்லியிருந்தா பாருங்கள். அந்த பர்டிகுலர் வார்த்தையை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக எழுதணும். அதாவது பணம்னு எழுதியிருந்தீங்கன்னா எவ்வளோ பணம் உங்களுக்கு இந்த வாரத்துக்குள்ளே இருந்தால் நல்லது, எவ்வளோ பணம் எமர்ஜென்சிக்கு தேவைப்படுது, அதை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஐம்பதாயிரம் பணம் கிடைத்து விட்டது, த்ரீ சிக்ஸ் நைன் நன்றி. ஒரு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, த்ரீ சிக்ஸ் நைன் நன்றி, இப்படி போடுங்க. திருமணம் அமைந்து விட்டது, த்ரீ சிக்ஸ் நைன் நன்றி. குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, த்ரீ சிக்ஸ் நைன் நன்றி. ஏதாவது ஒரு கோரிக்கை தான் நீங்கள் அந்த முக்கோணத்துக்குள்ளே வந்து எழுதணும். அதை பற்றின தெளிவான விளக்கத்தை தான் நீங்கள் கீழே எழுதணும். ஒன்பது முறை ஒரே விஷயத்தையும் எழுதுங்க. ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்கும் இல்லையா, அதை மட்டும் வந்து எழுதுங்க. தனித்தனி பேப்பரில் நாங்கள் ரெண்டு மூ மூணு கோரிக்கை எழுதிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படி எழுதிக்கலாம். தனித்தனி பேப்பர் யூஸ் பண்ணி இதில் குழந்தை பாக்கியத்துக்கு, அதுக்கு வேலைக்கு, இன்னொன்றில் திருமணத்துக்குன்னு அப்படி எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இப்போ எழுதி முடித்த பிறகு இந்த பேப்பரில் அந்த அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்துட்டு நீங்கள் போடுங்க. போட்டுட்டு இப்போ இந்த சோம்பு கிட்ட உங்களுடைய வாய்ப்பகுதியை கொண்டு போயிட்டு அந்த நீங்கள் எழுதுனீங்க பாருங்கள் பாசிட்டிவாக, அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே படித்து காட்டுங்க. ஒன்பது முறை வந்து படித்து காட்டுங்க. மூணு லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றி, ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது நன்றின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அதை எழுதுனதையே படிங்க. இல்லைன்னா ஒன்பது முறை அந்த எழுதுனதையே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சோம்பு கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ சின்னதாக ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இப்போ கற்பூர டப்பா அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட போதும். இல்லை சில்வர் கண்ணாடி பாட்டில் ஏதாவது மூடியோடு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அது வந்து எடுத்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மூடி போட்ட மாதிரி ஐட்டமாக இருந்துச்சுன்னா ஓகே தான். இப்போ அதை எடுத்துகிட்டு அதுக்குள்ளார இந்த சோம்பை வந்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு இப்போ இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பரை வந்துட்டு இது மடிச்சுக்கோங்க. நல்லா மடிச்சுட்டு அந்த டப்பா கலவா அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டு இப்போ வந்து இதை மூடி வச்சுருங்க. இப்படி மூடி வச்ச பிறகு இதை எங்கேயாவது ஒரு இடத்துல பத்திரமா வைக்கணும். இப்போ பூஜை அறையில் வச்சா பத்திரமா இருக்குன்னா அங்கே வைங்க, இல்லைன்னா கிச்சனில் வைங்க, இல்லைன்னா கபோர்டில் எங்கே உங்களுக்கு சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வந்து வைங்க. தினமும் காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிட்டு, இல்லைன்னா இரவு தூங்குறதுக்குள்ளார ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது அந்த டப்பாவை ஓப்பன் பண்ணி அந்த என்ன கோரிக்கை நீங்கள் எழுதுறீங்களோ அதை மறுபடியும் வந்து அந்த சோம்பு கிட்ட வாய் கொண்டு போயிட்டு ஒன்பது முறை வந்து சொல்லுங்கள். திரும்பவும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்படி ஒன்பது நாட்களும் வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கள். இப்போ நடுவில் எங்கேயாவது ஊருக்கு போகிற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அந்த டப்பாவை எடுத்துகிட்டே போயிருங்க. ஏன்னா தினமும் வந்து நம்ம சொல்லியே ஆகணும். காலையில் தான் சொல்லணும், நைட் தான் சொல்லணுன்ட்டு இல்லை. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எப்படியாவது வந்து சொல்லணும். தினமும் இதை வந்து சொல்லுங்கள். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஒன்பது நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன கேட்டிங்களோ அது நிச்சயம் வந்து கிடச்சிருக்கும். நான் அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக வந்தது நிறைவேறியே இருக்கும். ஒன்பது நாட்களுக்கு பிறகு இந்த சோம்பை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செடிக்கடியிலையோ மரத்துக்கடியிலையோ வந்து போட்டுருங்க. இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வெளியில் ஊதி விட்டுருங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லிடுங்க. ஒருவேளை கொஞ்சம் பெரிய வேண்டுதலாக கேட்டிருந்தீங்க அப்படிங்கும்போது அதுக்கான வேலை வந்து இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கும். இப்போ ஏன்னா வீடுங்கும்போது வீடு ஒன்பது நாட்களுக்குள்ளே கட்ட முடியுமா? அதுக்கான பணம் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். கட்டுவதற்கான வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு. எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. என்கிட்டயும் வந்துட்டு பாசிட்டிவ் கமெண்ட் வந்து ஷேரும் பண்ணுவீங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.